அதிகாரம் நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி ஏழு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. சுவை நாக்கால் அறியப்படும் சுவை. ஒளி கண்ணால் காணப்படும் வடிவு. ஊறு தோலால் உணரும் தொடுதல். ஓசை செவியால் கேட்கும் இசை. நாற்றம் மூக்கால் உணரும் வாசனை. ஐந்தின் வகை இந்த ஐம்பொறிகளின் உணர்வுகள் தெளிவான் அவற்றை முறையாக உணர்ந்து அறிந்தவன் கட்டே உலகு. உலகம் அந்த மனிதனை மட்டும் பின்பற்றும். மனிதனின் வாழ்க்கை முழுவதும் ஐம்பொறிகளின் ஆசைகளால் வழிநடத்தப்படுகிறது. சுவையானது கண்ணுக்கு பசுமையானது, காதிற்கு இனிமையானது, மூக்கிற்கு மணமுடையது, உடலுக்கு மென்மையானது என எல்லா ஆசைகளுக்கும் வழிகாட்டுகின்றன. ஆனால் இந்த ஆசைகளை கட்டுப்படுத்தக்கூடியவரே உயர்ந்தவர்கள். அவர்களை தான் உலகம் மதித்து பின்பற்றுகிறது. அதாவது ஐம்பொறிகளால் அறியப்படும் உணர்வுகளை சரியாக அடக்கி அறிந்து நடத்தக்கூடியவன் தான் உலகத்தில் பெரியவன். உலகம் அவனை பின்பற்றும். நன்றி.